இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். 116ஆம் சங்கீதம் 12 மற்றும் 13ஆம் வசனங்கள். ஒரு முறை கடவுளை நம்பாத நாத்திகவாதி ஒருவன் தன் நண்பன் ஜான் என்பவரிடம், ஜான், நீ பரலோகத்திற்கு சென்ற பின்பு முதலில் செய்யும் காரியம் என்னவாக இருக்கும் என்று கேட்டான். அதற்கு ஜான், நான் பரலோகத்திற்கு சென்ற பின்பு என் இரட்சகரை காணும்படி அந்த பொன் வீதியில் நடந்து செல்வேன். அவரை கண்ட பின்பு தரை மட்டும் விழுந்து என்னை ரட்சித்ததற்காக அவருடைய பாதங்களை முத்தம் செய்து நன்றி பலிகளை ஏறெடுப்பேன் என்றார். நல்லது என பரிகாசமாய் சொன்னான் நாத்திகவாதி. மீண்டும் ஜான், அதற்கு பிறகு நீ என்ன செய்வாய் என்று கேட்டார். ஜான் மிகுந்த ஆவலோடு, நான் மீண்டுமாய் அந்த தங்க வீதியிலே என் தாய் நாட்டிற்கு சுவிசேஷத்தை கொண்டு வந்த அந்த மிஷனரியை தேடி கண்டுபிடிப்பேன். அந்த மிஷனரியின் கையை பிடித்து என் ரட்சிப்பில் அவருக்கும் பங்கு இருப்பதால் பல நன்றிகளை தெரிவிப்பேன் என்றார். இதனை கேட்ட அந்த நாத்திகவாதி திரும்பி பார்க்காமல் சென்று விட்டார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இவ்வுலகில் நாம் ஒருவருக்கொருவர் அதிகம் பயன்படுத்தும் வார்த்தைகளில் ஒன்று thanks. இன்றும் மனிதர்களிடம் மட்டுமல்ல, தேவனிடமும் நன்றியுள்ளவர்களாயிருப்போம். கானகம் நிறைந்த அமெரிக்கா, கனடா நாடுகளில் கோடையில் பச்சை பசேலென இருக்கும் மரங்கள் இலையுதிர் காலம் நெருங்கும் போது ஆரஞ்சு, சிகப்பு, வயலட், மஞ்சள் என பல நிறங்களில் நிறம் மாறி மரமெல்லாம் மலர்கூட்டமாய் காட்சியளிக்கும். ஆனால் இலையுதிர் காலங்களில் இலைகளெல்லாம் உதிர்ந்து ரசிக்கும்படியான தோற்றம் இருக்காது. ஆனால் இலையில்லா மரங்கள் எல்லாம் பட்ட மரங்கள் அல்ல. இலையுதிர் காலத்தில் பழமையை களைந்ததினால் வந்த தோற்றம். ஆனால் வசந்த காலம் வரும்போது பசும் தளிர் தோன்றி மரமானது செழிப்பாய் நம்மையெல்லாம் பூரிப்படைய செய்கிறது. ஆம், 2020ஆம் ஆண்டில் இலையுதிர் மரத்தை போல உங்கள் வாழ்க்கை மாறிப்போனதை போல உணர்கிறீர்களா? கொரோனா நிமித்தமாக வேலையை இழந்து, கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டு, குடும்பத்தில் அருமையான உறவினர்களை இழந்து, செய்ய வேண்டும் என நினைத்த காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு வாழ்க்கையை சூனியமாய் மாறிப்போனதாய் உணர்கிறீர்களா? கலங்காதிருங்கள். 2020ஆம் ஆண்டு தேவன் உங்களை பாதுகாத்து நீங்கள் ஜீவனோடு இருப்பது தேவனுடைய கிருபை என்பதை மறவாதிருங்கள். தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். வரப்போகிற புதிய ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசச் செய்ய தேவனால் கூடும். 365 நாட்களும் நிழலாய் உடனிருந்தவர் பஞ்ச நாட்களிலும் உண்ண உணவு, குடிக்க தண்ணீர், சுவாசிக்க காற்று, தலை சாய்க்க உறைவிடம், சரீர சுகம், பயணங்களில் பாதுகாப்பு, தொழில் செய்ய பலன், அழகிய குடும்பம் என அனைத்தும் தந்தவரை எப்படி துதிக்காமல் இருக்க முடியும்? எப்படி நன்றி சொல்லாமல் இருக்க முடியும்?
நம் பாவத்திற்கு பதில் செய்யாமலும் பரிசுத்த வாழ்வுக்கு வேதத்தை தந்து உள்ள குமுறலுக்கு பதில் தந்து நம் வாழ்வை வசந்தமாக்கி வாழ வைத்தவரை நன்றி பலி செலுத்தி பாடி மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த ஆண்டின் கடைசி நாளிலே நாங்கள் ஜீவனோடு இருப்பது கிருபை அப்பா. ஆண்டவர், அதை நினைத்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் அப்பா. நன்றியுள்ளவர்களாய் ஒவ்வொருவரும் ஜீவிக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொன்னது போல, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொன்னது போல அப்பா, நீர் செய்த நன்மைகளை கர்த்தாவே மறவாமல் உமக்கு நன்றி செலுத்த கிருபை செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.